TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் திகதி செவ்வாய்க்கிழமைக்கான இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளின் முக்கிய செய்திகளாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இருந்த போதிலும் கூட அவர் மீது இன்னும் ஒரு சில வழக்குகள் தொடரப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேவேளையில் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ் பல்கலைக்கழகத்தில் என்னதான் நடக்கின்றது? மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை மிகவும் அதிகரித்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. இது சம்பந்தமாக பல்வேறு விதமான செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றினுடைய ஒரு தொகுப்பை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் ஏற்றுமதி மற்றும் பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா புதிய சில திட்டங்களை அறிவித்திருக்கின்றார். அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இறந்தால் என்ன செய்ய வேணும் என்பது சம்பந்தமாக ஒருவர் கருத்து சொல்லியிருக்கார். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் ஒருவர் உயிரோடு இருக்கைக்குள்ள வந்து அவர் இறந்தா என்ன செய்யணும் என்று சொல்லி நாங்கள் கருத்து சொல்ல மாட்டோம். என்னென்னு சொன்னால் அது வந்து அபசகுனம் என்று சொல்லுவோம். ஆனால் அதையும் மீறி ஒரு ஆள் வந்து ஊடகங்களுக்கு தகவல் சொல்லியிருக்கிறார், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இறந்தால் என்ன செய்யணும் என்று சொல்லி. எனவே அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய செய்திகளுடன் கமெண்ட் கந்தர் அந்த பகுதியும் இருக்கின்றது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் விடுவிக்கப்பட்ட போதிலும் கூட அவர் மீது இன்னும் இரண்டு வழக்குகள் தொடரப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்ப அவர் வந்து கைது செய்யப்பட்டது உங்களுக்கு தெரியும். ரத்மலான பகுதியில முன்னூற்றி நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான காணியொன்றை கொள்வனவு செய்தவர். அவரும் அவருடைய பாட்டியோராலும் சேர்ந்துதான் அந்த காணியை வாங்கினவே. அதுல இடம்பெற்ற ஒரு முறைகேடு, அதாவது இந்த மணி லாண்டரிங் என்று சொல்லுவோம், அந்த அதாவது பணத்தை வந்து வெள்ளையாக்குறது, அது சம்பந்தமான குற்றச்சாட்டுல தான் இப்ப கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்தவர். இதை விட இன்னும் ரெண்டு குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்காம். என்னென்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுல வந்து அஞ்சூறு லட்சம் ரூபா பெறுமதியான காணி ஒன்று வாங்கியிருக்கிறார். அஞ்சூறு லட்சம் ரூபா பெறுமதியான காணி ஒன்று, அதுலேயும் வழக்கம் போல லஞ்ச ஊழல் முறைகேடுகள் எல்லாம் செய்திருக்காராம். எனவே அதுக்காக வந்து அவர் மீது விசாரணை ஒன்று நடத்தப்பட போதாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு தொலைக்காட்சி ஒன்று நடத்தினவராம். அந்த தொலைக்காட்சியினுடைய பேர் வந்து சிஎஸ்என் சிஎஸ்என் என்று சொல்லி ஒரு தொலைக்காட்சி சேவை ஒன்று நடத்தி அதில் நிறைய காசு உழைச்சவராம். அதுவும் வந்து சட்டவிரோதமான முறையில, முறைகேடான முறையில வந்து காசு உழைச்சவராம். எனவே இந்த ரெண்டு கேசுகளுக்காகவும் அவர் மீது வழக்கு தொடரப்போவதாக சட்டமா அதிபர் வந்து அறிவித்திருக்கின்றார் நீதிமன்றத்துக்கு. சட்டமா அதிபர் நீதிமன்றத்துக்கு இந்த தகவலை வந்து வழங்கியிருக்கின்றார். எனவே இந்த வழக்குகள் சம்பந்தமாகவும் யோசித ராஜபக்ச விரைவில் போலீசாரினால் மீண்டும் கைது செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த செய்த பாவங்கள் வந்து பின்னால துரத்தும் என்று சொல்லுவினோம். பாவங்களும் பழிகளும் வந்து பின்னால துரத்தி கொண்டே வரும் என்று சொல்லி அதுதான் இப்ப யோசித ராஜபக்சவுக்கு நடக்குது போல நடக்குது.
வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அவர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னார், நேற்று நல்லூர் பகுதியில் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றியக்குள்ள என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், வடமாகாணத்துல வந்து ஆண்களுக்கு நிகராக ஆண்களுக்கு நிகராக பெண்களும் போதைப் பொருள் பாவனையில் ஈடுபட்டு வருவதாக அவர் மிகுந்த கவலையுடன் தெரிவித்திருக்கின்றார். பல்வேறு புள்ளி விவரங்கள் தனக்கு கிடைத்துள்ளதாகவும் நிறைய ரிப்போர்ட்ஸ் கிடைச்சிருப்பதாகவும் அதன் அடிப்படையில் வந்து ஆண்களுக்கு நிகராக பெண்களும் வந்து போதைக்கு அடிமையாகி இருப்பதாகவும் இளைய சமுதாயம் எதை நோக்கி போய்கொண்டிருக்கின்றே தனக்கு தெரியலை என்று சொல்லியும், எனவே இளைஞர்களுடைய கவனம் சிதறாதவாறு அவர்களுக்குரிய பொழுதுபோக்கு அம்சங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும் என்று சொல்லியும் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இது ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவலாக இருக்கின்ற அதே வேளையில் கொழும்பில் வைத்து ஒரு மருத்துவர் ஒருவர், அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சமன் ஹிதகொட என்று சொல்லி ஒரு டாக்டர், அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு என்று சொன்னா, இப்ப வந்திருக்கிற புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இலங்கை முழுவதும் இலங்கை முழுவதுமே வந்து ஆண்களுக்கு நிகராக மட்டுமல்லாமல் ஆண்களை விட அதிகமாக பெண்கள் புகைப்பிடித்தலில் ஈடுபடுகிறார்களாம். இலங்கை முழுவதும் அண்மையில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி ஆண்களை விடவும் பெண்கள் அதிகளவு புகைப்பிடித்தலில் ஈடுபடுகிறார்களாம் என்று சொல்லி டாக்டர் சமன் ஹிதகொட சொல்லியிருக்கின்றார். எனவே வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் சொன்ன கருத்தும் டாக்டர் சமன் அவர்கள் சொன்ன கருத்தும் ஒரே நேரத்தில் வெளிவந்திருக்குது. ரெண்டுமே வந்து ஒரே விஷயத்தை தான் குறிப்பிடுது. இலங்கையில வந்து போதைப் பொருள் பாவனையில ஆண்களை விடவும் பெண்கள் அதிக அளவில் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்லி உண்மையில நாட்டில் என்ன நடக்குதுன்னே விளங்கையில. யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர்கள் விரிவுரையாளர்கள் அனைவரும் இன்று செவ்வாய்க்கிழமை முதல் கால வரையறை அற்ற விதத்தில் பணி புறக்கணிப்பில் ஈடுபட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உங்களுக்கு தெரியும், அண்மையில் கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவர்கள் பதவி விலகி சென்றிருந்தார். தன்னால் வந்து யாழ் பல்கலைக்கழகத்தில் வந்து பணிபுரிய முடியாது என்றும் மாணவர்கள் மத்தியில வந்து போதைப்பொருள் பாவனை மிக அதிகமாக இருப்பதாகவும் அவர்கள் வந்து வரம்பு மீறி செயல்படுவதாகவும் கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்றங்களை வந்து உரிய முறையில் விசாரிக்கப்படவில்லை எனவும் நிறைய மாணவர்கள் வந்து தவறு செய்துட்டு அதற்கு எந்த விதமான தண்டனையும் இல்லாமல் சுதந்திரமாக நடமாடி திரிவதாகவும் கல்வி நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிப்பதாகவும் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து பேராசிரியர் ரகுராம் அவர்கள் பதவி விலகியிருந்தார். இந்நிலையில் அவர் மீளவும் பல்கலைக்கழகத்தில் இணைந்து கொள்ள வேண்டும், தன்னுடைய பதவிக்கு மீண்டும் அவர் வர வேண்டும் என கோரிக்கை வைத்து இன்று பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர்களும் விரிவுரையாளர்களும் கால வரையறை அற்ற முறையில் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட இருக்கின்றார்கள். உண்மையில என்னதான் நடக்குது பல்கலைக்கழகத்துல? மாணவர்கள் மத்தியில மாணவிகள் மத்தியிலே வந்து போதைப் பொருள் பாவனை மிக அதிகமாக இருப்பதாகவும் ஒரு சில மாணவர்கள் வந்து முறை தவறி நடப்பதாகவும் வன்முறைகளில் ஈடுபடுவதாகவும் கடந்த காலங்களில் அவர்கள் பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டும் கூட அவர்கள் உரிய முறையில் வந்து தண்டிக்கப்படையில அவர்களை காப்பாற்றுறதுக்கண்டே பல்கலைக்கழகத்துக்குள்ள ஆட்கள் இருக்கணும் என்று சொல்லி சொல்லப்படுது. இதனால வந்து விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள் வந்து அவர்களுடைய பணிக்கு வந்து இடைஞ்சல் ஏற்படுவதாக சொல்கின்றார்கள். உண்மையில பல்கலைக்கழகத்துல என்னதான் நடக்குது? பல்கலைக்கழகத்துக்கு எதுக்கு போறோம்? படிக்கத்தானே போறோம். அங்கே என்ன போதைப் பொருள் குடிக்கவா போறோம் அல்லது போதைப் பொருளுக்கு அடிமையாகவா போறோம்? எனக்கு என்ன சத்தியமா விளங்கவே இல்லை. இப்ப பாருங்க, நாங்கள் ஓஎல் படிக்கல வந்து முப்பது நாற்பது பேர் கிளாஸ்ல இருப்போம். அந்த முப்பது நாற்பது பேர்லேருந்து வடிகட்டப்பட்டு குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் தான் ஏஎலுக்கு போவோம். பிறகு அந்த ஏஎல்ல இருந்து குறிப்பிட்ட ஆட்கள் வடிகட்டப்பட்டு இனியிலண்ட கெட்டிக்காரர் மட்டும்தான் பல்கலைக்கழகத்துக்கு போக முடியும். அப்போ ஓஎல்ல இருந்து நாங்கள் பார்த்த மட்டும்தான் பல்கலைக்கழகம் போராக்கள் வந்து இனி இல்லைன்ற கெட்டிக்காரர் மட்டும்தான் பல்கலைக்கழகத்துக்கு போக முடியும். அந்த இனி இல்லைன்ற கெட்டிக்காரர்கள் போய் பல்கலைக்கழகத்தில் செய்கிற வேலை என்னன்னு சொன்னால் போதைப் பொருளுக்கு அடிமையாகி அங்கே வன்முறைகளில் ஈடுபட்டு ஆசிரியர்மாருக்கு தொந்தரவு செய்து பல்கலைக்கழக நடவடிக்கைகளுக்கு வந்து குந்தகம் விளைவிக்கிறதான் இந்த வடிகட்டின கெட்டிக்காரர்களுடைய வேலை என்று சொன்னால் இது எப்படி ஏற்றுக்கொள்றது? இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்களே சொல்லுங்க. எனவே பல்கலைக்கழக மாணவர்கள் நீங்கள் யோசிக்கணும், உங்களுக்கு மக்கள் மத்தியில் வந்து எவ்வளவு மரியாதை இருக்குது, எவ்வளவு மதிப்பு இருக்குது. யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் என்று சொன்னாலே அதுக்கு ஒரு மதிப்பும் ஒரு மரியாதையும் இருக்குது. அதுவும் யாழ் பல்கலைக்கழகம் என்று சொன்னால் அதுக்கென்று ஒரு மரியாதை இருக்குது, அதுக்கென்று ஒரு வரலாறு இருக்குது. எத்தனையோ தியாகங்கள் நடந்த பூமி யாழ் பல்கலைக்கழகம். எனவே அது எல்லாத்தையும் மறந்து போட்டு இன்றைக்கு வந்து போதைக்கு அடிமையாகி போதைப் பொருள்தான் ஏதோ காணாத கண்டாக்கள் மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமையாக கிடக்கிறது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளவே முடியாது. என்னதான் நடக்குதுன்றதை மாணவர்கள் சிந்திக்கணும். எனவே மாணவர்கள் தான் யோசிக்கணும், இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமையாகிறது சரியா, இந்த மாதிரி பல்கலைக்கழக நடவடிக்கைகளுக்கு வந்து இடையூறு விளைவிக்கிறது சரியா, உங்களை பல்கலைக்கழகம் அனுப்பி போட்டு நீங்கள் படித்து நல்ல விதமாக வெளியில வந்து நல்ல ஒரு உத்தியோகம் பார்ப்பீங்கன்னு சொல்லி உங்களுடைய பெற்றோர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு கனவோடு இருக்கக்குள்ள போயும் போயும் இந்த இத்து போன போதை பொருளுக்கு நீங்கள் அடிமையாகிறீங்கன்னு சொன்னால் அந்த காணாத கண்ட மாதிரி தானே, அதுக்கு போய் அடிமையாகிறீங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எனவே மாணவர்கள் சிந்திச்சு சரியான முடிவெடுக்கணும், நீங்கள் செய்கிறது சரியா பிழையான்னு சொல்லி. இலங்கையினுடைய பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாகவும் ஏற்றுமதியை அதிகரிப்பது சம்பந்தமாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சில முக்கியமான ஆலோசனைகளையும் முக்கியமான இலக்குகளையும் நிர்ணயித்திருக்கின்றார். நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற ஏற்றுமதி சம்பந்தமான ஒரு கலந்துரையாடலில் தான் இந்த முடிவுகள் வந்து எடுக்கப்பட்டிருக்குது. அவர் ஒரு டார்கெட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கிறார் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இலங்கையில இருந்து முப்பத்தாறு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருட்கள் வந்து ஏற்றுமதி செய்யணும் என்று சொல்லி முப்பத்தாறு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருட்கள் வந்து ஏற்றுமதி செய்யணும் என்று சொல்லி ஒரு டார்கெட் ஒன்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கு. போன வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னு சொன்னா பதினாறு தசம் ஒன்று பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருட்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டதாம் வெளிநாடுகளுக்கு. அது ஒரு நல்ல முன்னேற்றம் என்று சொல்லி ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான டார்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பதினெட்டு தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலராம். அதோட நேற்றைய கூட்டத்தில் வந்து இன்னும் ஒரு முடிவும் எடுக்கப்பட்டது என்னன்னு சொன்னா, இப்ப இலங்கைக்கு வந்து டூரிஸ்ட் வெளிவனம் தானே, உல்லாச பயணிகள், அவையில் வந்து இலங்கையில வந்து பொருட்களை கொள்வனவு செய்யக்குள்ள அதுக்கு வந்து அவையில் டேக்ஸ் பே பண்ணுவினம்.
அந்த டேக்ஸ் வந்து நீங்கள் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வேறு நாடுகளில் போயிட்டு ஏதாவது பொருட்கள் கொள்ளணும் செய்யக்குள்ள திரும்பி ஏர்போர்ட்டில் வரைக்குள்ள அந்த டேக்ஸ் வந்து ரீஃபண்ட் எடுக்கலாம். ஆனால் இலங்கையில் வந்து இவ்வளோ காலம் அப்படியான ஒரு நடைமுறை இருந்திருக்கே இல்லையா? இனிமேல் வந்து அப்படியான ஒரு நடைமுறை வந்து கொண்டு வர போயினோம். டூரிஸ்ட் வந்து இலங்கையில் ஏதாவது பொருட்கள் கொள்ளணும் செய்தால் திரும்பி போயக்குள்ள வந்து ஏர்போர்ட்டில் வச்சு டேக்ஸ் ரீஃபண்ட் செய்கிறதுக்கு, அதாவது வந்து அவர்கள் செலுத்திய அந்த வரியை வந்து மீள கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் உறுதியளித்திருக்கின்றார். அதே வேளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற பொருட்கள் இருக்குதானே, அதுக்கான தர நிர்ணயம் வந்து எப்பவுமே பிரச்சனையா இருக்காம். சில பொருட்கள் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறதும் பிறகு அது சரியில்லை என்று சொல்லி திரும்பி வாரதும் என்று சொல்லி பிரச்சனைகள் இருந்துருக்காம். எனவே வந்து இலங்கையில வச்சே அந்த பொருட்களுக்கான தரத்தை வந்து சரியான முறையில் நிர்ணயிச்சு போட்டு அதுக்கு பிறகு ஏற்றுமதி செய்யறதுக்கான நடவடிக்கைகளை வந்து ஜனாதிபதி எடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ஆச்சரியமான தகவல் என்னென்னு சொன்னா, இலங்கையில ரயில் இன்ஜின் இருக்கு தானே, இந்த என்ஜின்கள் வந்து இலங்கையில உற்பத்தி செய்யப்பட்டு வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்படுதாம். நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை அப்படியான ஒரு சம்பவத்தை ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். அந்த ரயில் இன்ஜின்கள் வந்து ஏற்றுமதி செய்யக்குள்ள அதுக்குரிய குவாலிட்டி, அதுக்குரிய தரத்தை வந்து செக் பண்றதுக்குரிய அதிகாரிகளை வந்து நியமிச்சு இனிமேல் வந்து தரமான இன்ஜின்களை மட்டும்தான் ஏற்றுமதி செய்யணும் என்று சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார். ஏன்னு சொன்னால் கடந்த காலங்களில் இது சம்பந்தமான முறைப்பாடுகள் வந்ததாம், ஒரு சில இன்ஜின்கள் வந்து வெளிநாடுகளுக்கு போய் ஒழுங்கா வேலை செய்யலை என்று சொல்லி. எனவே அது சம்பந்தமாகவும் கவனம் செலுத்த சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். எனவே நாட்டில் வந்து லஞ்ச ஊழல் இல்லாத போது உங்களுக்கு தெரியும் உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கும். உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்தா ஏற்றுமதி அதிகரிக்கும். ஏற்றுமதி அதிகரிக்கின்ற போது ஒரு நாட்டுக்கு தேவையான வெளிநாட்டு காசு உள்ளுக்குள்ள வரும், பணப்புழக்கம் நிலவும், அதன் மூலம் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். எனவே அந்த ஒரு இலக்கை நோக்கி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான இந்த அரசாங்கம் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதில் தாங்கள் பெரும் வெற்றி அடைவோம் என ஜனாதிபதி மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இறந்தால் என்ன நடக்கும் என்று சொல்லி ஒருவர் கருத்து சொல்லியிருக்கார். கருத்து சொன்னவர் வந்து சாதாரண ஆள் இல்லை, அவர் வந்து முன்னாள் பிரதி சபாநாயகர். முன்னாள் பிரதி சபாநாயகர் அவருடைய பேர் வந்து அஜித் ராஜபக்ஷ. அஜித் ராஜபக்ஷ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, பொதுவாக வந்து நாங்கள் ஒரு ஆள் உயிரோடு இருக்கைக்குள்ள வந்து அவர் இறந்தா என்ன செய்யணும்னு சொல்லி பொதுவாக சொல்ல மாட்டோம். ஏன்னு சொன்னா அப்படி அபசகுனமாக கதைக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் இவர் வந்து ஊடகங்களுக்கு சொல்லியிருக்காரு என்னன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இறந்தால் அவருடைய உடலை வந்து பத்திரப்படுத்தி காலாதி காலத்துக்கு வச்சிருக்கணும், எதிர்கால தலைமுறையினர் வந்து அவரை பார்க்கணும். ஏன்னு சொன்னால் அவர் வந்து நாட்டுக்கு வந்து அளப்பெரும் சேவைகள் செய்திருக்கார். முப்பது வருட யுத்தத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்கார். அவர் ஒரு சிறந்த வீரன், அவர் ஒரு மாபெரும் வீரன். எனவே அவருடைய உடலை வந்து தகனம் செய்யவோ புதைக்கவோ கூடாது. அதை உடலை வந்து பத்திரப்படுத்தி வச்சு எதிர்கால சந்ததி வந்து பார்க்கக்கூடிய மாதிரி அதை வந்து டிஸ்பிளே பண்ணி வைக்கணும், அதாவது காட்சிக்கு வைக்கணும் என்று சொல்லி முன்னாள் பிரதி சபாநாயகர் இப்படி ஒரு கருத்தொன்றை சொல்லியிருக்கார். ஏன் இப்போ திடீரென்று வந்து இப்படியான ஒரு கருத்தை சொன்னவர், இதுக்கு பின்னால் ஏதாவது காரணங்கள் இருக்கா, ஏதாவது உள்குத்து இருக்கான்னு சொல்லி எதுவுமே தெரியல. அவர் இப்படி சொல்லியிருக்கிறார். இந்த செய்தி வந்து ஒரு ஆங்கில ஊடகத்தில் வந்திருக்குது. அதோடு அவர் இன்னும் ஒன்று சொல்லியிருக்கார் என்று சொன்னால், சோவியத் யூனியனுடைய தலைவர் லெனின் இருக்கார் தானே, அவருடைய உடலும் வந்து பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருக்காம். அதே போல வியட்நாமிய விடுதலைக்காக பாடுபட்ட ஹோசிமின் அவருடைய உடல் வந்து பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருக்காம். எனவே இந்த மாதிரி தலைவர்களுடைய உடல்கள் வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிற மாதிரி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய உடலும் வந்து பத்திரப்படுத்தி வைக்கப்படணும் என்று சொல்லி முன்னாள் பிரதி சபாநாயகர் அவர்கள் இப்பொழுது கோரிக்கை வைத்திருக்கின்றார். இந்த கோரிக்கைக்கு பின்னால என்ன விதமான கருத்துக்கள் இருக்குன்னு சொல்லி தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கமெண்ட் கந்தர் பகுதியை பார்க்கலாம். ஒரு சில ஆட்கள் கேட்டிருந்த நீங்கள் இந்த கமெண்ட் கந்தர் என்றதை ஏன் நீங்கள் தமிழில் சொல்லக்கூடாது, அது எதுக்கு இங்கிலீஷில் சொல்றீங்கன்னு சொல்லி. உண்மையில வந்து இது வெளிவார அந்த பத்திரிகைக்கு தானே, தமிழன் பத்திரிகையில தான் இது வாரது. இந்த பகுதி ஒவ்வொரு நாளும் தமிழன் பத்திரிகையில வந்து மேல் பக்கம் மூலையில வரும். அதில் வந்து கமெண்ட் கந்தர் தான் எழுதி கிடக்குது. அதில் வந்து தமிழில் எழுதி இருக்கையில, அதனால தான் நான் அப்படியே வாசிக்கிறேன். இந்த சைட்டில் போட்டு காட்டுறேன்னு பாருங்க. கமெண்ட் கந்தர் தான் இதனுடைய தலையங்கம். இன்றைக்கு என்ன சொல்லினோம்னு சொன்னா, இன்றைக்கு என்ன சொல்றார் கந்தர் என்று சொன்னா, இந்த காலத்துல மனுஷர் யார் நாய் எது என்றே விளங்குதில்லை என்று சொல்லி. இந்த காலத்துல மனுஷர் யார் நாய் எதென்றே விளங்குதில்லை என்று சொல்லி. அது உண்மைதானே? எதை பற்றி இவர் கதைக்கிறார் என்று சொல்லி உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். ஒட்டு சுடானில் இடம்பெற்ற அந்த சம்பவத்தை பற்றி தான் இவர் கதைக்கிறார். அதண்டா உண்மைதான், யார் நாய் யார் மனுஷரண்டே விளங்குதில்லை. எனவே கமன் கந்தருடைய கருத்து இவ்வாறாக இருக்கிறது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.